தமிழ் ஸ்கூலில் மையமாக வச்சு எடுக்கிறது.
Tamil school படித்த பிள்ளைங்களுக்குலாம் மெமரிஸ் நிறையா நொஸ்டாலஜிக்காக இருந்துச்சு படம்லாம்.
படம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு, வெரி மோட்டிவேட்டிங்.
தமிழ் ஸ்கூல்னா how you know எப்படி டிஃபிகல்ட்டாக இருக்குது.
Very touching.
Nice movie.
பார்த்த வரைக்கும் வீடு ப்ரொடக்ஷன்ஸ் நிறைய வெற்றிகரமான படங்கள் கொடுத்துருக்கீங்க. tamil school பற்றிய படம் எடுக்கிறது வந்து இந்த காலத்தில் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுக்கு ஒரு பெரிய ஒரு முயற்சி வேணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற கமர்ஷியல் காலகட்டத்தில் இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆக்சுவலி இந்த படமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா தமிழ் ஸ்கூலில் மையமாக வச்சு எடுக்கிறது வந்து நம்ம ரொம்ப நாளாக வந்துட்டு யோசிச்சு இருந்தோம் தமிழ் பள்ளி. ஏன்னா தமிழ் பள்ளிக்கு நம்ம நிறைய செய்வோம்ல, அந்த மாதிரிலாம் போகிறப்ப நிறையா கதைகள் வந்துச்சு. சரி, இது மாதிரி ஒரு கதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் டாக்டர் விமலா பெருமாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஷான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து விளையாட்டு பசங்க வெட்டி பசங்களாம் அவர் தான் டிஓபி. அப்போ அவர் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கதை வச்சுருக்கோம் செய்யலாம் அப்படின்னு சொன்னப்போ சரி ஓகே செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இந்த படம். இன்றைக்கி வந்து திரையரங்கில் வந்திருக்கு.
எப்படி இருக்குது மக்கள்கிட்ட வரவேற்பு?
படம் பார்த்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவான கமெண்ட் தான் கொடுக்குறாங்க. ஸோ பார்த்தவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மேலும் இன்னும் நிறைய பேர் ப பார்த்து இந்த படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஜெயிக்க வைக்கணும்.
டாக்டர் சரவணன் தான் அதை வந்து லான்ச் பண்ணாங்க. லான்ச்சுக்கு வந்திருந்தேன். அவங்க படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
அவர் பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா திருப்தியாக முழுமையாக ஒரு மலேசியா திரைப்படத்தை பார்த்ததா சொன்னார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ கண்டிப்பாக வந்து நிறையா நிறைய பேர் ஒன்று போய் இந்த படம் பார்க்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ப்ரொடியூசராக இருக்கும்போது நம்ம ஒரு டைரக்டரை அப்பாயிண்ட் பண்ணனாக்கா அவங்களோட அந்த க்ரியேட்டிவிட்டியோட ஃப்ரீடம் நம்ம கண்டிப்பாக கொடுத்துடணும். ஸோ அந்த ப்ரொஃபஷனலிசம் வந்து நான் ரொம்ப ரொம்ப பார்ப்பேன். அண்ட் அதே அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க when Shawn direct பண்ணுறதப்ப வந்து we have to give him that space. அந்த க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் வந்து அவங்கக்கிட்ட நம்ம விட்டுறணும். So it's a very wonderful ஜேர்னின்னு நான் சொல்லுவேன். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபர்ஸ்ட் ஜேர்னிலேருந்து பசங்க ட்ரிலாஜி எல்லாமே நான் தான் டைரக்ட் பண்ணேன். அது பட் எங்கள் கூட ஒர்க் பண்ணவங்க அவங்களும் டைரக்ட் பண்ணணும். நம்மளோட இந்த என்ன சொல்கிறது சர்க்கிள் வந்து ஒன்று பெருசாக ஆக்கணும்னு அது எப்போ பார்த்தாலும் வீடு ப்ரொடக்ஷனுக்கு இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு வழியிலேருந்து எங்களோட எடிட்டர் பிரேம்நாத் தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஷான் வந்து புதுசாக நாங்கள் தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கிடையாது. அவரு வந்து எங்கள் கூட விளையாட்டு பசங்க வெட்டி பசங்க ஒரு டிஓபியாக ஒர்க் பண்ணியிருந்தார். ஸோ அவங்களுக்கு தான் இந்த tamil school pasanga படத்தில் வந்து நாங்கள் டைரக்ஷனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம். அண்ட் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லணும். அண்ட் கஜன் ஒரு படம் எடுத்திருந்தோம். அது வந்து ஒரு புது young film maker Madan direct பண்ண கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் எங்களோட ஆசைகள். இன்னும் நிறைய இயக்குனர் வரணும், நல்ல நல்ல ப படைப்புகள் கொடுக்கணும். That's our wish.
வணக்கம், நான் Kuben மகாதேவன். tamil school pasanga இந்த படம் இப்போ திரையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தில் நான் வந்து சிகு கதிர், அதாவது ஸ்கூலில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சீரியஸான ஒரு பிஜே வாத்தியாராக வந்திருக்கேன்.
ஸோ பிஜே வாத்தியாராக வந்து எல்லாத்துக்கும் ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா பிஜே எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு சப்ஜெக்ட். பட் இருந்தாலும் இந்த பிஜே வாத்தியார் ரோல் ப்ளே பண்ணுறதுல எனக்கு பர்சனலாக ரொம்ப விருப்பம் என்னென்னா, என் ஸ்கூலில் எனக்கு படித்து கொடுத்த பிஜே வாத்தியார் எனக்கு மிஸ்டர் கிருஷ்ணன் சார்னு ஒருத்தர் தான் இருந்தார். அவர் எனக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சன், அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தாங்க. ஸோ இந்த வாத்தியார் ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தேன். இந்த படம் மூலமாக தான் அது நிறைவேறி இருக்கு. ஸோ இந்த படம் எனக்கு க்ளோஸ் டு ஹார்ட். இந்த படம் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாமே ரொம்ப நல்ல ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் உங்கள் ஃபேமிலியோடு பார்க்குறப்ப உங்கள் ஸ்கூல் மெமரிஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்த மெமரிஸ், இதெல்லாமே மறுபடியும் அப்படியே மைண்டில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே ஒரு குட் ஃபீலிங்காக கொடுக்கும் உங்களுக்கு. இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும். நானே சொல்லியிருந்தால் அது பயசாக இருக்கும்ல, நீங்கள் தான் படத்தை பார்த்து சொல்லணும்.
Amazing இருந்துச்சு.
படம் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு, வெரி மோட்டிவேட்டிங். எல்லாருமே இது பார்க்கணும். அண்ட் அது காமெடி எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது.
Tamil school படித்த பிள்ளைங்களுக்குலாம் மெமரிஸ் நிறையா நொஸ்டாலஜிக்காக இருந்துச்சு படம்லாம். நான் வந்து சைனீஸ் ஸ்கூல் படித்தேனே, எனக்கு அந்த இது இல்லை. But it was very nice. Thank
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து அந்த பசங்க சீரியல் பார்த்து டேனி சாரோட ஓட தீவிர ஃபேனு. ஸோ படம் வந்தோன்னு சொல்லிட்டாங்க. டுவெண்ட்டி தேர்ட் ஜனவரி போகணும் நாங்கள், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஸோ நீ கண்டிப்பாக வரணும்னு வந்துட்டோம். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, போய் பார்க்கலாம்.
So great, especially the last part. I feel so sad. Didn't expect the girl to die lah actually, but very sad. The concept all so great, you know. நான் tamil school படிக்கல, so I don't know Tamil ஸ்கூல்னா how you know எப்படி டிஃபிகல்ட்டாக இருக்குது, என்ன ஸ்ட்ரகிள்லாம் ஒன்றும் தெரியல. பட் இந்த படத்தில் வந்து they showed a lot of things actually. Yeah.
ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா எடுத்திருக்காங்க. கதையெல்லாம் நல்லா கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக எடுத்திருந்தாங்க. Thank you.
நல்லா இருந்துச்சு. ஒரு வாத்தியார்னா எப்படி இருக்கணும்னு எடுத்திருந்தாங்க. Touching, ரொம்ப Touching வந்து வந்து அந்த பையன் ஓடி அந்த கட்டி பிடிச்ச இடம். It's very touching.
It was a nice movie.
I felt <laughs> sorry for that girl, but it's nice movie.